தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக போதை மருந்து பிடிபடுவது அதிகரித்துள்ளது. போதைப் பொருள் கடத்தலில் திமுக முன்னாள் நிர்வாகியும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் திமுக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இலங்கைக்கு கடத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த நூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான நூறு கிலோ ஹசீஸ் என்ற போதைப் பொருளும் எட்நூத்தி எழுபத்தி நாலு கிலோ கஞ்சாவும் திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்துள்ளது. இந்த விடிய ஆட்சியில் போதைப் பொருள் புழக்கம் கட்டுக்கடங்காத நிலைக்கு சென்றுவிட்டது. அதிமுக ஆட்சியில் தனக்கு தும்மல் வந்தாலும் நான் பதவி விலக வேண்டும் என்று சொன்ன இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு தார்மீக பொறுப்பேற்று இன்னும் ராஜினாமா செய்யாதது ஏன்? அதிமுக ஆட்சியில் தொடர்ந்து குரல் கொடுத்து அரசின் கவனத்திற்கு பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்த சமூக பொறுப்பாளர்கள் பலர் தற்போது திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரையும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ள இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் மௌனமாக இருப்பது ஏன்? தமிழ்நாட்டில் செய்யப்படும் பல்வேறு போதைப் பொருள் பறிமுதல்கள் மத்திய அமைப்புகளால் தான் செய்யப்படுகின்றன. தமிழ்நாடு காவல்துறை கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கும் விடியா முதலமைச்சரை போலின்றி துரிதமாக நடவடிக்கை எடுத்து போதைப் பொருட்கள் அற்ற தமிழ்நாடு என்ற நிலையை எட்டுவதற்காக அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.